சாமி வந்ததையா இது எந்த சாமி தந்ததையா எத்தனை பாட்ட சொன்னதையா அதை சுத்துற பூமி கண்டதையா அடிச்சு வேசும் காத்திலையும் அந்த தகப்பராச சுற்றுதையா வெடிச்சு பூக்கும் விதையிலும் ஒரு வம்சத்து கதையே உள்ளதை சேர்ந்து சதுக்கு நிற நலம் இது பாறையா வாழும் வரையிலும் நீதக்கிற கணவயிருக்கு கேளையா ஓடி விளக்கி கிளந்த வீழும் இருண்டது ஏனையா மாட விளக்கா நீ வரத்தான் வீடு ஏங்கி இருக்கிறா